அப்போ இந்த வடகிழக்கு பகுதியை 9 கிரகங்களுக்கு பிரித்து 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ இந்த வடகிழக்கு பகுதி தான் 1 2 3 4 5 6 7 8 9ன்னு பிரித்து இந்த முகத பகுதியை சூரியன், ரெண்டாவது பகுதி சந்திரன், மூணாவது செவ்வாய், நாலாவது புதன், அஞ்சாவது குரு, ஆறாவது சுக்கிரன், ஏழாவது சனி, 8 ராகு, 9 கேது. இப்படி தான் போடணும். ஆனால் நீங்கள் நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சூரியன் வரும், இங்கே ராகு கேது முடியும். ஆனால் அதுக்கு நம்ம தப்பு சொல்ல, ஆனால் அப்படி போட்ட வீடுகளில் தோற்று போயிருக்குது. அப்படி போடவும் கூடாது. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இதில் இந்த சூரியனுடைய பகுதியிலையும் சந்திரனுடைய பகுதியிலையும் புதனுடைய பகுதியிலையும் குருவுடைய பகுதியிலையும் தலைவாசல் வச்சா சூப்பராக இருக்கும். இது பாரம்பரிய வழக்கப்படி. இதே மாதிரி இந்த இடத்தையுமே நம்ம 9 கிரகங்களுக்கு முதல்ல சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது புதன் செவ்வாய், நாலாவது புதன், அஞ்சாவது குரு, ஆறாவது சுக்கிரன், ஏழாவது சனி, எட்டாவது ராகு, ஒன்பதாவது கேது. அப்போ இந்த ஒன்றாவது பகுதியான இந்த பகுதியிலையும், ரெண்டாவது பகுதியான சந்திரன்லையும், மூணாவது ஆகாது, நாலாவது புதனுடைய பகுதியிலையும், அஞ்சுங்கிறது ஓகே குருவுடைய பகுதியிலையும் இப்படி தலைவாசல் வச்சா அது சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். இதே தெற்கு பார்த்த வீட்டையும் இதே 9 கிரகங்களுக்கு நம்ம பிரித்து கொடுத்தோம்னா 3 4 5 6 7 8 9. அப்போ இந்த உச்சப்பகுதிக்கு கூடிய தென்கிழக்கு பகுதியில் தான் முதல்ல சூரியனுக்கு பிரித்து கொடுக்கணும், அடுத்தது சந்திரனுக்கு பிரித்து கொடுக்கணும், அடுத்து செவ்வாய், அடுத்தது புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. அப்போ சூரியனுடைய பகுதியில் தலைவாசல் வச்சாலும் சரியாக இருக்கும், சந்திரனுடைய பகுதியில் தலைவாசல் வச்சாலும் சரியாக இருக்கும், அடுத்தது புதனுடைய பகுதியில், குருவுடைய பகுதியில், எந்த பகுதியில் வச்சாலும் அது வாஸ்துப்படியும் பக்காவாக வரும், மனையடி சாஸ்திரத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தெற்கு பார்த்தது, அதாவது மேற்கு பார்த்ததுக்கு இந்த வாயு மூலைங்கிற பகுதி தான் உச்சப்பகுதி. அப்போ இந்த பகுதியில் இருந்தால் 1 2 3 4 5 6 7 8 9ன்னு பிரித்து கொடுக்கணும். அப்போ மொதல் பகுதியை சூரியனுக்காகவும், ரெண்டாவது பகுதி சந்திரனுக்கு, மூணாவது பகுதி செவ்வாய், நாலாவதுக்கு புதன், அஞ்சுக்கு குரு, ஆறுக்கு சுக்கிரன், ஏழுக்கு சனி, 8 ராகு, இதில் கேது. அப்போ இந்த ஒன்றாவது பகுதி சூரியன் பகுதியில் வச்சாலும் சூப்பராக இருக்கும், ரெண்டாவது பகுதியில் வச்சாலும் சூப்பராக இருக்கும், மூணாவது பகுதி விட்டு 4 5 இந்த பகுதி எந்த பகுதியில் வச்சாலும் அது வாஸ்துப்படியும் சரி மனையடி சாஸ்திரப்படியும் சரியா இருக்கும். இது ஒரு லாஜிக்.